இல்லை, அது அல்ல தேயில அப்படியே கிடக்கட்டும் மாமா.
மாற போட்டால் புல் வளராது. அப்போ இன்றைக்கு ஒருக்கா நாங்கள் எல்லாம் கூட்டி ஒருக்கா ஏ வளர்ந்துடும்.
இல்லைம்மா, நீங்கள் அப்படி சொல்லல. என்ன புல்லு வந்து வளர்ந்து இங்கே அப்படி இழுத்து கொண்டு வா.
அது நார்மலாக.
ஹாய் காயோஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் காயந்தன்.
அம்மா அவரையும் காட்டும், அவரையும் காட்டும்.
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா எங்கே போகிறோம், எங்கே நிற்கிறோம் மாமா?
எங்கட காணிக்க நிற்கிறோம், பக்கத்து காணிக்க.
ஓ, எங்கள்கிட்ட காணிக்க நிற்கிறோம். ஏன்னு பார்த்து
பெரியம்மா காணிக்க நிக்கிறோம்.
ம் ம்
ஓய் வந்துட்டீங்களே. ஓகே, உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா நாங்கள் தொடர்ச்சியாக வந்து ஒரு காணி வீடியோ ஒன்று போடுவோம்னு பார்த்துனாங்க. ஆனால் வந்து இயற்கை வந்து விடாத நம்ம
விடாத என்ன சொல்லுங்க, மழையால் நாங்கள் ஒன்றுமே செய்ய எடுக்கலாம கிடக்குது.
குஷலா வந்து குஷலா
ம்
அது பாருங்க, கொஞ்சம் எரிச்ச குப்பைகள் எல்லாம் அப்படியே இருக்கு, ஒன்றுமே. இப்போ நான் விளக்குமாறு எடுத்துக்கொண்டு வந்த காரணம் என்னன்னு சொன்னால் புல்லு வளர போகுது.
ம் அதான் நாங்கள் பட்டின
அப்போ நாங்கள் விளக்குமாறு போட்டால் புல்லு வளராது. அப்போ இன்றைக்கு ஒருக்கா நாங்கள் எல்லாம் கூட்டி ஒருக்கா ஏ வளர்ந்துடும்.
இல்லைம்மா, நீங்கள் அப்படி சொல்லல. என்ன புல்லு வந்து வளர்ந்து
அது நார்மலாக புல்லு பிறந்தானே, இனி காலுவல் படப்பட இப்போ இதாக இருக்கு.
ஓ, அப்படி இருக்க பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்றைய தினம் அம்மா சொன்னால் காணி எல்லாம் வந்து ஒரு சும்மா நார்மலாக கூட்டி ஒரு துப்புரவு செய்தால் ஓகே இருக்குமென்று சொல்லியிருந்தா.
ஆ
அப்போ அதுக்கமைய வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கிட்ட காணிக்கெல்லாம் வந்து நிற்கிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா வினுசு கூட வந்து நிற்கிறான். என்னத்துக்கான வினுசு?
காணி துப்புராக்க.
சூப்பராக.
காணி துப்பராக வந்து நிற்கிறான்.
ம்
என்ன? ஓகே, அப்படி இருக்க வீடியோக்குள்ளே வாங்க, வீடியோக்குள்ளே வாங்க. சரி, இப்போ தொடர்ச்சியாக வந்து நாங்கள் காணி வீடியோ தான் காணி வந்து கூட்டுறது துப்புராக்குறதுன்னு சும்மா நார்மலாக வந்து உங்களுக்கு வந்து வீடியோ வந்து காட்டப்போகிறோம்.
ம்
ஓகே, தொடர்ச்சியாக வந்து வீடியோ பாருங்க. அதுக்கு முதல்ல வந்து எங்கள் சேனலுக்கு பெஸ்ட் டைமாக வர நீங்கள்
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டன் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும்.
நாங்கள் இப்போ என்ன செய்வோம்டா, முன்னுக்கு அந்த அறையை இருக்கா செய்வோம்.
ம் அந்த அந்த உள்ளுக்கையோ
அறையில பிராந்திலையும் இருக்கா விளக்குமாறு போடுவோம். ஏன்டா அது கண்ண நாள் அது போட்டு நாங்கள் கொஞ்சம் விளக்குமாறு போட்டு அவ்வளோ
ம் ம் சரி, ஓகே, நாங்கள் நார்மலாக வந்து அந்த வீடியோ காட்டுறோம். ஓகே, தொடர்ச்சியாக வந்து பார்ப்போம். என்ன செய்ய போகிறீங்க வினு சார்? என்ன செய்ய போகிறீங்க? ஆமாம், நீங்கள் குப்பை வரியாள் அப்படின்னு சொல்ல சும்மா செய்கிறா.
என்ன
குப்பை வரியால கிளர் பார்ப்போம். ஆமாம், ஏன்னா விளக்கு மாறாளே சும்மா கூட்டணும்.
இது நாங்கள் விளக்குமாறு போடுவோம். ஏன்னு சொன்னால் இது ஏற்கனவே வளர்ந்து கொண்டு இருக்குது புல்லு.
ம் ம்
கொடுங்க மீன் கூட்டிட்டு குமிப்போம். குமிச்சு போட்டு நாங்கள் சவளாலாம் வெள்ளோம்.
இல்லை, அது அல்ல தேயில அப்படியே கிடக்கட்டும் மாமா. வீடுகளுமே இப்போ சீட்டுகள் போடைக்க இங்கே வாங்க. ஸோ நார்மலாக அந்த வடிப்புகள் எல்லாமே இருக்குது. அப்போ அதுபோல் எல்லாம் கொத்தி கித்தி தான் வேலை வந்து செய்யணும். என்ன வாங்க.
அந்த வீட்டுக்காரர் ஒன்றும் செய்யானே, நாங்களாம் செய்து கொடுக்க வேண்டியா கிடாது.
ம் விளக்கம் சும்மா செய்கிறா சும்மா கிளர்.
என்ன போய் ஒரு செய்யற கட்டல் இல்லை. இல்லை, இது என்ன வேணுமா? தும்பு தடி எடுத்து சும்மா கடைசி விட தெரியும். வீடு கட்டணும்னா நான் பெருசா அந்த கூட தேவை.
ம்
பொங்கல் போட்டால் நல்லா அகலமாக இருக்கும். வந்து
ம் விறகு எல்லாம் இருக்குது, கொத்துற காக்கள் இல்லை என்னம்மா?
ஆக்கள் கொத்துறது சம்பளத்தோட பிடிக்கும்.
ம் ரெண்டு கட்டை கொத்தலாம், அது பிறகு கொத்த இல்லாது.
நாங்கள் உரமே வண்டி போடலாம். அதுக்குள்ளால கிடக்க ஒன்று தீ கொண்டு விடுங்க.
ம் ம்
நான் கட்டும் நாங்கள் அங்கால கூட்டுவோம்.
நேற்று அம்மம்மா வந்து தூக்கி கொண்டு வந்தவா தெரியுமா?
ஓ ஓ
ஆ அப்பமா
பள்ளி உள்ள ஓ
ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ இதைத்தான் வந்து நாங்கள் கூட்ட போகிறோம் நம்ம.
எல்லாம் கூட்டம். இந்த முன்பக்கம் நாங்கள் கூட்டினால் புல் வளராது.
ஆனால் கூட்டம் விட்டு எத்தனை எத்தனை வருஷம் வரும் நான் வீட்டை வீட்டை இப்படி இப்படி தான் கூட்டம்.
எது
இது கூட்ட தேவையில்லை, இப்படி இப்படி கூட்டம்.
ஏன்னா இப்போ என்ன இது கூட்டுறீங்களா? வேற என்ன செய்யறீங்க?
இல்லை புல்லு வளராவிட்டா சரிதானே?
சும்மா கூட்டுறேன்னு காட்டுறதுக்கு,
ஆ
இல்லடா புல்லு வளராவிட்டா காரணம்
கூட்டுறேன்னு காட்டுறதுக்கு
காட்டுற கூட்டுறோம். நான் கூட்டுறேன் தாங்க. ம் விளக்குமாறு பாவம். நாங்கள் இந்த புறா அள்ளி போட்டால் நல்லது. புறா தான் அள்ளி போடுவோம்.
ப்ரோ ப்ரோ என்ன அரவாசி அள்ளி போட போயிங்க.
அள்ளி அது இந்த தடிப்புற அள்ளி மாதிரி போடுவோம். நான் கூட்டுறேன் தாங்க.
கூட்டல கூட்டுறா சரி வராது.
புரியுங்க.
இங்க கொண்டாங்க
அது அந்த குப்பையை கொஞ்சம்
ஐயா. என்ன வீடியோல தெரிய போகிறா? வீடியோல அடக்கடாப்பா. அண்ணா வீடியோ காணிக்க நிற்கிறான். அண்ணா வீடியோக்கு வர மாட்டேன், வெக்கப்படுறான். ஆ வீட்டில் வேறு ஆக்கள் இல்லையாம்மா?
என்னதுக்கு
எல்லாரும் நித்ரா போட்டணும்.
இப்படியா போட்டவன்
போட்டுனியா? கௌசியான் இல்லை, கௌசியான் டீசன்.
கௌதம் வந்து டியூஷன் போட்டான். இல்லாட்டி கௌதம் மாதிரி வேணாமா? இந்த கடை துணி தான் வருது இங்கே.
என்ன புழு புரியலோ? அப்படியே சேர்த்து குடிங்க.
சும்மா அப்படி செய்தாலே புல்லு முளைக்காது என்ன?
பால் நடந்து விளக்குமாறு போட்டால் புல்லு வராது, பெருசாலும் பாது. இந்த முறை பெருசாலும் பாது. இந்த காணிக்கு ஆக்கள் நடமாட்டம் கூட பாரு.
ஏன் நாங்கள் குப்பையெல்லாம் வந்து ஃபுல்லாக வந்து ரெண்டு இது வந்து எரிப்போம்.
எங்க எரிக்கலாம்
ஞாயிற்றுக்கிழமை ஆனால் எரிக்கலாம் போயிட்டுது. சரியான முறைக்கு வந்து நல்ல மழை என்ன, அதனால வந்து நாங்கள் எரிக்கல. இல்லாட்டி நாங்கள் எரிச்சிருப்போம்.
இது மண்ணெண்ணெய் வேண்டி வச்சுட்டு நல்ல வெயில் இருக்கும்.
ம்
புயலாம் பெரிய மண்டைக்கு புயலாம்.
புயலோ
குச்சலாம்.
நாளைக்கு புயல்னா என்ன குப்பை எரிக்கிறது எரிக்கல. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா பினுசு வந்து தான் செய்ய போகிறேன் அழுது ஒன்று நிற்கிறேன். அந்த ஐயா இந்த ம் ம் இங்கே வினுசு செருப்பு பாருங்க, கேர்ள்ஸ் செருப்பா.
அன்னிக்காரிகிட்ட வேணி கொண்டு அவன் போடுறான்.
ம் ம் ஏன் நீங்கள் வெள்ளி ஆக்கி வச்சுருக்கீங்க வீடியோ வினுசு?
வெயில் அரிசிண்டா அலுவலும் இந்த வீட்டு வேலையும் செய்யும்.
ம் இங்கே அண்ணாவையா
தாங்க இல்லாத மழை தாங்க இல்லாத இனி
அப்படியே பார்க்குறேன் வீடு கட்டுறக்கான்னு. ஆமாம், எரிக்கல அதை கொஞ்சம் கூட.
இருக்கல மண்ணெண்ணையும் இல்லை.
ம் ம் என்ன வேலை செய்கிறேன்னு தெரியாது.
ஐயோ எனக்கு காய்ச்சல்.
காய்ச்சலையே
எல்லாருக்கும் காசு என்ன?
டேய் விட்றான்.
ஏன்
ஆ கொஞ்சம் அவருக்கு அப்படிதான் கொஞ்சம் சக்குணம் இருக்கு.
ஆ
மினிஸ் என்ன செய்வோம் மடுத்தாட்டம்?
அதான்
இந்த நாங்கள் முள்ளு கம்பியெல்லாம் பிடிங்க, நாங்களும் அடைக்கலண்ணே. ஆக நெக்ஸ்ட் இருக்குங்கள் எல்லாம் வேலியெல்லாம் ஃபுல்லாக அடைக்க போகிறாங்களண்டு.
அப்படி சேர்த்து கூடுங்க. பக்கத்துல சேர்த்து.
இங்கே பள்ளத்துக்கு இங்கே இங்கே கொண்டு வாடா, இங்கே இங்கே அப்படி இழுத்து கொண்டு வா. என்னடா என்னடா சொல்லு, என்னன்னு சொல்லு.
ஆ
ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் அம்மா இவ்வளோ வந்து செய்து கொண்டு வந்துட்டோம்.
இது
இந்தியாவில் பார்த்தீங்கன்னா வினுசுக்கு வந்து தலையை சுற்றிட்டேன். ஓ, தலையை சுற்றின வழியாக வினுசு வந்து செய்யலாம் ஆகிறேன்.
தலையே சுத்துறான்.
என்ன வினுசு
கவலையில் ஒன்று வந்து நாங்கள் இந்த இதை அள்ளி அந்த அதோட போடும், அதோட போடும், எடுத்து கொண்டு வந்து போடும்.
சவுளங்கட அள்ளி இதுக்குள்ளே போட வேணாம். வாரமா அண்ணா வந்து காலுக்கு மேலே கால் போட்டுட்டு போட்டான். வேணாமா
ஓ அவனுக்கு ஒரு சரி வராது. செய்ய வந்தானா
சவுளடி.
ஆளொரு சொகுசா இப்பவே சொகுசா தான் இருந்தாலும் உப்பாம அப்படித்தான்.
ம்
பெருசா வேலைகள் ஒன்று செய்ய மாட்டான். அவற்ற வேலை
என்னத்தான் போட்டு வேலை வாங்குறது.
அவற்ற வேலை செய்ய
பாவம் கேட்டோன்னே செஞ்சிருவேன்.
அள்ளி அப்படி அதோட போடுங்க. எரிக்கலாம் எரியா பாருங்க, அவ்வளோ ஈரம் கிடக்காது.
ம் கிட்ட கூட என்ன நீங்கள் வீடியோ என்ன எப்படி எடுக்கிறீங்களா?
எரியவே எரியா.
என்னத்துக்காண்டி இரவு பார்த்துட்டு மண்டையில் வந்து குட்டு வேணா.
இது அப்புறம் வேலை செய்யலாம். இந்த காணிக்கை நிற்கவே கொஞ்சம் இதாக இருக்கு. ஏன்னா அவ்வளோத்துக்கு வந்து ஈரத்தன்மையாக கிடக்கு. என்ன
ஈரத்தம்மதோட எச்சிலுவல்
எச்சில் வரவா
அது எந்த எச்சில்? அந்த எச்சில்.
வண்டி போட்டோம்.
அப்படி அள்ளி அப்படியே போட்டு விட்டா பார்த்தீங்களா, இல்லை என்ன இதாக கிடந்தது. இனி நாங்கள் கூட்டி கூட்டி ஒதுக்க ஒதுக்க நல்ல
இல்லை இனிமே வந்து முதலே மாதிரி வந்து புல்லெல்லாம் வந்து முளைக்காது. ஏன்னா அதுக்குள்ள வந்து இப்போ மழை வந்து இப்போ தை மாதம் தானே, அப்படி ஒரு 2-3 நாளைக்கு வந்து பெய்யும் போல இருக்கு நம்ம. அதுக்கப்புறம் வந்து மழையே இருக்காது.
தைப்பொங்கலுக்கு மழை வந்து குழப்பிட்டு
இப்போ உங்களை நாங்கள் பொங்க அப்படியே தானே இது வேறு இது மழை வந்தது.
மழை வந்து நாங்கள் பொங்க வழி தான் வீட்டை மழை வந்தது.
ம்
எங்கட வீட்டால மழை வந்தது. உங்களோட விட எங்கட விட பொங்காத வழியா பொங்காத வழியா மழை வந்திருக்கு எங்கட விட்டு உங்களோட விட்டு.
சரி ஓகே. இதுக்கு பிறகு என்ன வேலை செய்யறது? அதுக்குள்ள வந்து வேறு வேலை வேலையே இல்லை.
இதுக்கு மேலே நாங்கள் 2 நாள் நல்ல வெயில் இருக்குதுண்டா 2 நாளைக்கு நாங்கள்
ஏண்டா மண்ணில எல்லாம் வாங்கி ஃபுல்லாக இல்லாமல் கொளுத்தி போட்டோம்.
எரிச்சா தான் நாங்கள் லெவல் படுத்தலாம்.
ம் ம் ஒன்றும் செய்யலாம் கிடக்கு. இப்போ சும்மா நார்மலாக வந்து நாங்கள் எங்களோட காணியை வந்து காட்டினாங்களே நம்ம காட்டினாங்க.
ம்
ஓகே, வேறு என்ன இதோட வந்து எங்களோட வீடியோ முடிப்போம்.
நாங்கள் வேலை செய்யக்குள்ள உங்களுக்கு ஒரு ஒரு இதாக இருந்தாலும் எடுத்து காட்டுவோம்.
ஓ நாங்கள் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா
அப்படியே பெரிய வட்டியாக கிடக்கண்ணே.
ம்
அண்ணாவோட அன்றைக்கு எங்களை காணிக்கை வந்து பொழுது போட்டுருக்கோம்.
ம்.
அண்ணா வந்தாங்க, ஆனால் வெயில வந்து செய்யலை. நாங்கள் ரெண்டு அம்மா நானும் தான் பின்னு தான் சும்மா செய்த நாங்கள். வேறு என்னத்தை சொல்கிறது, இதோட வந்து எங்களோட வீடியோ முடிப்போமே நம்ம. ஓகே, இதோட வந்து எங்களை வீடியோ முடிச்சு கொள்கிறோம். எங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வாரீங்க மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பார்த்தீங்கன்னா அதுவுமே எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்குமே நம்ம. ஓகே, இதோட வந்து எங்களை வீடியோ முடிச்சு கொள்வோம். பாய்.